வணக்கம் உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு நேயர்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சிக்கு உங்கள் அத்துணை பேரையும் அன்புடன் வரவேற்கிறேன் இன்று மூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியில் வளர்விரையில் வரக்கூடிய பஞ்சமி தேதியில் சந்திராஷ்டமம் என்பது பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம் மேஷம் மேஷராசி என்பர்களுக்கு போட்டிகள் நிறைந்த நாள் எந்த விஷயத்தை போனாலும் சரி அது கேள்வி கேட்கப்படும் கேள்விக்கு உட்கொள்ளப்படும் கேள்விக்கு உள்ளாகப்படுகின்ற எந்த விஷயமும் அதனுடைய விடையானது அடுத்த கட்டத்திற்கு நாம் எடுத்து செல்லும்னு சொல்லலாம் அதாவது எந்த விஷயத்தையும் நாம் எடுத்து சென்றாலும் அது விமர்சனத்திற்கு உள்ளாகும் பொழுது அதனுடைய ரிசல்ட் என்பது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அந்த வகையில் மேஷராசி அன்பர்களுக்கு எதிர்கால வெற்றிக்கான பேஸ்மெண்ட் இன்றைக்கு அமைக்கப்படும் ரிஷபராசி அன்பர்களுக்கு வெற்றி மழை பொழியக்கூடிய நாள் வெற்றி மேல் வெற்றி ஒரு மனிதன் வெற்றி அடையணும்னா வெற்றி அடைந்த மனிதர்களை எல்லாருக்கும் தெரியும் அந்த வெற்றி அடைந்த மனிதனுக்கு தான் தெரியும் அந்த வெற்றிக்கு பின்னால் அவர் தியாகம் செய்தது என்னெல்லான் உழைப்பு நேரம் உறவு சில நேரங்களில் ஆரோக்கியம் சில நேரங்களில் மனச்சிக்கல்கள் எல்லாத்தையும் தியாகம் பண்ணால் மட்டும்தான் வெற்றி என்பது கிடைக்கும் இதில் பிரதானமானது உண்மையும் உழைப்பும் இந்த இன்கிரீடியன்ஸ் இது இருந்தால் வெற்றி என்பது நிச்சயம் மிதுனம் மிதுனராசி என்பர்களுக்கு இன்றைக்கு சற்று பின்தங்கிய நாள் பொருளாதார நிலையில் சில நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நாள் குடுக்கல் வாங்கலை தவிர்க்க வேண்டும் புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடாது முதலீடுகளை தவிர்க்க வேண்டும் வியாபாரத்தில் பண சுழற்சிகளை இன்று முயற்சி செய்யக்கூடாது பங்கு மார்க்கெட்டில் இன்று இன்வெஸ்ட்மெண்ட் என்பது செய்யக்கூடாது இப்படியாக ஜாகிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய நீங்கள் இன்று வணங்க வேண்டியதையும் சாக்ஷாத் திருச்செந்தூரில் விட்டிருக்கக்கூடிய சத்ருசம்ஹார மூர்த்தியான சிவசுப்பிரமணிய சுவாமி திருமுருகனை வழிபடுங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் கடகம் கடகராசி என்பவர்களுக்கு பல தரப்பிலிருந்தும் இன்று ஆதரவு என்பது கிடைக்கும் உங்களை பெற்றவங்க நீங்க பெற்றதுங்க உங்களை கட்டுனவங்க அவங்களோட சொந்தக்காரங்க இவங்களோட ஆதரவுலாம் ஒரு மனிதருக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே ஏதாவது மனசில் கவலை தேவையா தேவையே இல்லை எதை நினச்சாலும் ஜெயிக்கலாம் எதையும் தாண்டி வரலாம் இதுக்கு மேலே என்ன சார் வேணும் எதுக்கு தயக்கம் கடவுளுடைய ஆதரவே உங்களுக்கு இருக்கு தைரியமாக செயல்படுங்க நாளை நமதே சிம்மம் சிம்ம ராசி என்பர்களுக்கு மாறா புகழும் மறையா செல்வமும் தரக்கூடிய ஒரு நாள் மாறா புகழ் மறையா செல்வம் நிலையான புகழ் எத்தனை பேருக்கு கிடைக்கும் புகழ் என்பது வந்து வந்து போகக்கூடியது அதுதான் புகழ் ஆனால் நிலையான புகழ் கவியரசு கண்ணதாசனைப் போல நிலையான புகழ் மகாத்மா காந்தியைப் போல நிலையான புகழ் கர்ம வீரர் காமராஜரை போல இப்படிப்பட்ட சகாப்தம் படைத்த மனிதர்கள் இன்னும் அவருடைய புகழ் ஓயவில்லை அவர்கள் மறைந்தாலும் அப்படி போல நீங்களும் இன்று வரலாறு படைப்பீர்கள் என்றால் அது மிகையல்ல கன்னி கன்னிராசி என்பர்களுக்கு சோதனைகளை சாதனையாக்கும் ஒரு நாள் நீங்கள் பார்க்காத விஷயமே இல்லை கடந்த கால வாழ்க்கையை திருப்பி பார்த்தோம்னா மனசு அங்கேயே நின்றுடும் நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதும் இல்லை நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை இந்த மாதிரி வரிகளுக்கேற்ப உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி தான் நீங்கள் சிந்திக்கணுமே தவிர இதுக்கு முன்னாடி நடந்ததை பற்றி கூடாது இன்னைக்கு புதிய முயற்சிகளை தொடங்க வேண்டும் புதிய சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் அதற்கான நாள்தான் இன்று துலாம் துலாம் ராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிலும் சரி உடலிலும் சரி பெரிய உற்சாகத்தை தரக்கூடிய நாள் நீங்கள் எந்தெந்த ஆசைகள் எந்தெந்த லட்சியங்களை வைத்திருக்கிறீர்களோ அந்த ஆசைகளுக்கும் லட்சியங்களுக்கும் இன்று அடித்தளம் நாட்டலாம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை காணும் பயம் தேவையில்லை வெற்றி உங்களுக்கு விருச்சிகம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களை சுற்றி இருத்திருவங்கள்டேந்து நீங்கள் எங்கே போனாலும் சரி இன்றைக்கி உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல விஷயங்கள் அற்புதமான விஷயங்கள் சாதகமான பலன்கள் அப்படி இருக்குது உங்களுடைய பெற்றவங்கள்டேந்து ஆதாயம் உங்களை திருமணம் செய்தவர்கள்டேந்து ஆதாயம் எல்லாத்துக்கும் மேலே மூணாவது மனிதர்களாகிய உங்கள் அலுவலகத்தில் கூட வேலை செய்கிறவர்கள்டேந்து ஒரு ஆதாயம் கிடைக்குது அப்படின்னா இதை விட ஒரு சிறப்பான நாள் இருக்கவே முடியாது வேலையில் முன்னேற்றம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய அடுத்த பதவிக்கான பேச்சு இன்று தொடங்கும் உங்களுடைய ஊதிய உயர்வுக்கான பேச்சு இன்று தொடங்கும் எதிர்காலம் உங்களுடைய தே தனுசு தனுசு ராசினியர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான நாள் எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றி நீங்கள் எண்ணியதெல்லாம் எண்ணியது போல் முடிய வேண்டும் சொல்வாங்க அதை எண்ணிய முடிய வேண்டும் நீங்கள் முடிப்பீங்க உங்களுடைய உழைப்பின் காரணமாக உங்களுடைய உண்மையின் காரணமாக மிகப்பெரிய வழக்குகளில் நீங்கள் வெற்றி பெறக்கூடும் அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் உங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய விஷயத்தில் இன்று உங்களுக்கு சில சாத்தியக்கூறுகள் தெரியும் தெய்வம் உங்களுக்காக துணை நிற்கிறார் அதனால் நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை ஆண்டவனே நம்ம பக்கம் எதுக்கு பயம் மகரம் மகர ராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள் மனதில் நிம்மதியும் எழுச்சியும் சாந்தமும் தரக்கூடிய நாள் மனம் அலைப்பாயாமல் நிம்மதியாக இருந்துட்டா வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் தெளிவு இருந்துட்டா போதும் வறுமை ஏழ்மை பணம் கஷ்டம் நஷ்டம் கடன் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடியது எது மனமே அப்படிப்பட்ட மனம் ஆரோக்கியத்துடன் இருக்கும் பொழுது மனத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய நல்லதும் சரி கெட்டதும் சரி மனதால் எளிதாக ஒரு நல்ல ஒரு கிளியராக பார்க்க முடியும் அப்படி இருக்கும்பொழுது எந்த ஒரு குறையும் உங்களுக்கு வரவே முடியாது கும்பம் இன்று கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து தீர்வு கிடைக்கும் பொருளாதார நிலையில் பெரிய முன்னேற்றங்கள் காணப்படும் ரியல் எஸ்டேட் துறை ஹோட்டல் துறை விவசாயம் சார்ந்த துறைகள் ஆர்கானிக் ப்ராடக்ட் ஷோரூம் இதையெல்லாம் வைத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருப்பங்கள் நடக்கும் ஹோல்சேல் டீலர்ஷிப் என்று மொத்த வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருப்பு முனையில் இன்று நடந்தே தீரும் மீனம் மீனராசி அன்பர்களுக்கு இன்று தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கும் இந்த மாதிரி நாட்களில் தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கும் பொழுது தேவையுள்ள பொருட்களை விற்கும்படியாக ஆயிடுது இல்லையா ஜாகிரதையாக இருக்கணும் பொறுமையாக கையாளணும் பணம்ன்றது சம்பாதிக்கிறது அவ்வளோ கஷ்டமும் அதைவிட கஷ்டம் அந்த பணத்தை கட்டி காப்பாற்றுறது இன்னைக்கு நீங்கள் அதில் தான் கவனம் செலுத்தணும் உங்களுடைய நிதானமும் பொறுமையுமே உங்களுடைய எதிர்காலத்தை இன்று முதல் தீர்மானிக்கும் இன்று மூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்